நடந்து பாவம் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரே வேலை. ஆமா, அதனால அசத்து உட்காந்துருச்சு.
நைட்லாம் வேலை. ஆமா,
பகல்ல பத்தினி நைட்டு போயிட்டா ஏய் அப்படிதான் இருக்கணும். அண்ணா நட நடந்து கிடு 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 கிடு. இருப்பா, ஏரியா ஏரியா குற்றம். ஏம்மா இந்த பிள்ளை பாவாடை பூரா தனியா தூக்குது, உள்ள போட்டுருக்க சட்டி பூரா தெரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆ, அவர் பாரு எப்படி நல்லா அண்ணே. அண்ணே ஒன்றும் இல்லை அண்ணே, வந்து நடுவில் படுத்துக்க, குட்டு குடுக்குன்னு ஆட்டில் மூத்திரம் தெரிச்சுக்கிட்டு போங்க. அப்படியே அவசியம் மாதிரி ஆ ஆன்னு காமி செல்ல கவுட்டுக்குள்ள வைக்கிறாருயா. அப்படிதான் இருக்கணும். காலம் கம்பி விடுற காலம்ல. ஆ அப்படி இருக்கும்போது ஏமா அண்ணா நட நடந்து கிடு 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 கிடு. அக்கால சூப்பர்யா. ஏம்மா இவ்வளோ இருக்குமா? இவ்வளோதான் மூணு வர கடை. அதான் மூணு வர கடை பார்த்துட்டியா? இதுக்கு தான் லைக்கு. ஆ ஆ அப்படியா? ஏய் அப்பா பரவாயில்ல. இந்த திருவிழாக்கு வந்தவங்க பூரா என்ன செஞ்சிருப்பாங்க? சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் வந்திருப்பாங்க. வீட்டில் அரிசி ஊற போட்டிருப்பாங்க. எப்படி கிட்டத்தட்ட அஞ்சு கிலோலாம் ஊறுறோம். கொண்டு வந்து எந்த கிரைண்டரில் போடுவோம் பார்ப்போமா? இப்போ அந்த கிரைண்டரா இந்த கிரைண்டரா? உன் கிரைண்டர் ரொம்ப சுலவாலாம் சுற்றுது. அடுத்து அடுத்து குண்டி. அண்ணா நடனி அழகு, அண்ணா நட நட அந்த கிச்சு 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 கிச்சு. இது முக்கால் கிலோ தரும். அது அது நூறு கிராம் கூட தராது, அப்புறம் எலும்பு தான் வரும் போல இருக்கே. பரவாயில்ல. அப்படி நடந்து வரீங்களா? அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து அவசரமா கைய வச்சு அண்ணா நட நடந்து அண்ணா. ஆ அங்கே போகாத பாவம் அந்த பையன் ஸ்கூலுக்கு போகிற பையன். தம்பி எத்தனை படிக்கிற? ஒன்பதாவதா? ஆ ஒன்பதாவதா? அப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி இந்த அண்ணனோட என்ன பிடிக்கல. என்னடி அண்ணன் நடக்கிறீங்க? அவசரி முட்டை நட. ஆ இப்போ வா, அப்படி வா. ஆ ஒவ்வொரு ஆளாக வரணுமா? சரி, உங்கள் அக்கா முத வர சொல்லுங்க. அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து. இரியா இரியா. தென்னகம் முட்டு திகட்டாத செட்டு. இந்த பிள்ளை போய் குண்டிய குண்டிய காமிக்குது. இங்கிட்டு வாம்மா, சரி விடு. அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து அவசரம்மா கைய வீசி. ஆ அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து அவசரம்மா கைய வீசி அண்ணா நட நடந்து. போயிடாத, பார்த்துக்க. அங்க போனேன்னா அப்புறம் அவ்வளோதான். பரவாயில்ல. இந்த இந்த அண்ணா நான் புடுக்கல. நீ வா, நீ வா.
உனக்கு இல்லையா?
சுசி, சுசி அந்த பேர் என்ன பேரு? சுசிலா. சுசி சூப்பரியா சூப்பரியா, ஓபடியா ஓபடியா.
சின்ன சந்தேகம் நம்ம பொம்பளை பிள்ளை, உன் மேலே எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. அதாவது உனக்கு ஜாக்கெட்டு தச்சு அவர் வா டிரைவர் செத்து போயிட்டானா இருக்கானா? ஆ, சத்தியமாக இருப்பான். ஏன்னா நாளைக்கே முடிஞ்சிடும். ஏன்னா கரெக்டாக தைச்சிருக்காப்புல இல்லை. அப்படியே அங்கிட்டு காமி அண்ணே, அந்த அளவு பாருங்க. திரும்ப ஆ பாருண்ணே. ஆ பாத்தியா? அப்படியே எங்கிட்டு காமி, எங்கிட்டு காமி, அந்த அளவை பாருங்க. இருமா இருமா, இங்கே பாருங்க, இங்கே பார்த்தியா அழகா அப்படியே ஆ வடிவமா. அது இது இது பேர் என்னண்ணே? அருமையான வடிவ. பரவாயில்ல. ஏம்மா ஏய், அப்போ உங்க உனக்கு தச்சட்டே வா.
ஏ அவ அவளோட சீக்ரெட் என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
ஆ ரெண்டு பேரும் ஒத்திக்க. ஆ குண்டி அடி அடிங்க. அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரம்மா கையை வச்சு பாவரை கழட்டுமா, பாவம் கழட்டு கழட்டிரு, ஊக்கெல்லாம் கழட்டு, டக்குன்னு கழட்டு, கொண்டா கொண்டா. பாவம் அவரு அவ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா. கழட்டு டக்குன்னு கழட்டு. ஆ மூத்திரத்தை குடி. அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவ ஜிம்மா. ஏ அப்பா இப்போ தாண்டா தெரியும் அதான் ஏன் வீங்கிருக்குன்னு. ஜிம்முக்கு போவீங்களோ? ஆ ஜிம்முக்கு எங்கே இப்படி குத்துங்க பார்ப்போம். எங்க அந்த ஜிம்மு பார்ப்போம், எங்கே குத்துங்க. சரி அப்போ இப்படி செய்யுங்க, இந்த ஜிம்மு நல்லா இருக்கும். அக்கா ஆள் ஆ அவங்க அப்பா அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமா கையை வீசி அண்ணா அந்த பையன்ட்டே போகிறீங்கடி இப்போ முண்டையில. இவங்கெல்லாம் இந்த பார்த்தா உனக்கு தெரியலையா? ஆ தம்பி உன் பேர் என்னய்யா? ஆ தெரியாதா? ஆ ஆறு போடா, அங்கே போய் நில்றான். போடா, பொம்பளை பிறந்தவனை நில்றாங்க, புடிச்சுக்க. ஆ அண்ணா அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவ பார்த்துக்க, கொட்டைக்கு ஆபத்து வந்துடாம. சரி அப்படியா? ஆ சரி போடு, போட்டுருமா. அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவ அவசரம்மா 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 அவசரம்மா. ஒன்று ஒன்று தான், ஒன்னே தான், ஒன்று ரெண்டு ரெண்டு தான். என்ன இன்னும் பத்து வரலையே. ஏ இந்த வேலையை வச்சக்கூடாது. இந்த பாரு, ஓத்தக்கூடாது. ஆ ஆ கவலைப்படாத கவலைப்படாத கவலைப்படாத. பாவம் பிள்ளை கொட்டை ஏறிச்சுன்னு நினைக்கிறேன். அதான் நீ குத்துறியா? இப்போ என் என் பங்காளி வரான் பாரு, போடா போடா. அண்ணா நட நடந்து. ஆ அதுக்குள்ளே போன் வந்துருச்சு. ஆ ஆ காலையில் ரூம் போட்டுருவோம். ஆ கரெக்டாக கரெக்டாக இங்கே வேலை முடிஞ்சு ஒம்பது மணிக்கு வந்துடுவேன். ஆமாம்மா, அப்படியே ஏசி தான் எனக்கு பிடிக்கும். ஆமாம், குளு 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 குளுன்னு இருக்கணும். திஸ் அடி தேவடியா முண்டைகளா. இங்கே வாடின்னா அங்கே போ, உடனே போன நல்லா இருக்கியா என்ன செய்யறியான்னு கேட்டுக்கிட்டு அலைகிறேன். அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து. அவ வாடி எந்திரி, நீ எந்திரி. அவ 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 நட சரியில்லை, நீ வா எந்திரி எந்திரி டக்குன்னு வா. ஓ நடையா பார்ப்போம். ஆமாம், நொண்டி முண்டடா, அசிங்கமாக பேசாதடா. இல்லை போம்மா. அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து. ஆஹா, கிடு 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 கிடு. அம்மா இங்கே பாரு, அப்படியே குனிஞ்சு அப்படியே அழகாக அப்படியே எடுத்து அப்படியே வெளியே போட்டு பார்ப்போம். This is a banana, ah this is a mango, this is apple, this is a பொரி உருண்டை. இர்றா கலை எந்த நேரத்தில் பெத்தான்னு தெரியல உங்கள் அம்மா. அதான்டா உனக்கு கண்ணே தெரியாமல் போச்சு. ஆமாம் ஏம்மா, ஏய் இவ எடை அழகும், இவளுக்கு எடைக்கு ஏத்த தொடை அழகு. அதை தொடாதிரி முண்டே. தொடைக்கு ஏத்த வடை அழகும், வடைக்கு ஏத்த தொப்புல அழகும். ஆ குண்டி ரொம்ப நல்லா இருக்குடி. அது கிடு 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 கிடு. ஆமா, அங்க நடந்து போ பாப்போம். அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து அவச. நான் என்ன சொல்றேன், அப்படி கழட்டிருன்றேன். இங்க பாரு, ஆ இந்த மாதிரி கழட்டிடுவியா? உன்னால முடியுமா? உனக்கா மூடு வரணுமா? அப்ப உனக்கு உனக்கு மூடு வரணும்னா நான் சொல்றேன், உனக்கு கேளு. உனக்கு மூடு வரணும்னா அழகா அப்படி போ, இப்படியே காத்தோட்டமா. ஆ நவருண்ணே நவருண்ணே போகட்டும். இல்லைன்னா தூக்கிட்டு போய் கூட விடுவாங்க இப்போ இருக்கிற நிலைமையில. ஆமா, அப்படியே தூக்கிட்டு போகும்போது என்ன செய்வாங்க? அப்படியே அப்படியே விரல விட்டு நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயே வந்துடும். அதான் மூடு. அண்ணா நட நடந்து, அண்ணா நட நடந்து அவசரமா கைய வீசி அண்ணா. இது பிடிக்கல, ஏய் இது பிடிக்கல, இது பிடிக்கல, பிடிக்கல. இவனுக்கு செய்யணுமா? ஆ ஆ அவனுக்கு அவனுக்கு சரி, உனக்கு முகரடி வாங்கணும்னு ஆசை இருக்கு. அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமா கைய வீசி அண்ணா நட நடந்து அவசரமா. இந்த பாரு, தள்ளிலாம் விடக்கூடாது. போட்டினா கரெக்டாக இருக்கணும். அண்ணனோட கரெக்டாக நடந்து வரணும். என்ன வைக்க? அதை வைக்காத, அவன் ஏற்கனவே கழுவிக்கிட்டு போயிடுவான்.